எல்லாரும் இருக்கிறதுலே வெயிட் லாஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒல்லியாக இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, வெயிட் கெயின் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒல்லியாக இருந்தபோது இந்த ஒரு ட்ரிங்கை குடிச்சு தான் வெயிட் கெயின் பண்ணேன். அப்புறம் பார்க்குற எல்லாருமே வெயிட் போட்டக்கப்புறம் தான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஹெல்த்தி ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கிற முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்டை தனித்தனியாக மிதமான சூட்டில் வறுத்துக்கலாம். இது கூடவே விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைய இருக்கிற பம்கின், சன்ஃப்ளவர், குக்கும்பர், வாட்டர்மெலன் சீட்ஸை தனித்தனியாக வறுத்துக்கலாம். வெயிட் கெயின் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கிற எள்ளு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தாமரை விதையை தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக சுக்கு, ஏலக்காய், காஞ்ச பேரிச்சம்பழமை வறுத்து சேர்த்து கூடவே இனிப்புக்கு பனங்கற்கண்டியும் சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் செய்ய டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழில் ப்ரீமியம் குவாலிட்டியில் இதே ப்ராசஸை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் அண்ட் வெப்சைட்டில் உங்கள் ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. டேரெக்டாக லிங்க் வேணும்னா கமெண்ட்ல லிங்க்னு டைப் பண்ணுங்க.